Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் காலையிலே கடுப்பில் இருக்கேன். எதுக்கு கடுப்பில் இருக்கேன்னா, காலையில் ஒரு 10 மணிக்கு ஏஞ்சி கார்லாம் கழுவி முடித்து குளிக்கலான்னு உள்ளே போனேன். ஓனர் என் தம்பி குமார் வா, அதாவது என்ன சொன்னார்னா, நான் எப்படி அரபியில் சொல்கிறதுன்னு தெரியலையே, அவர் சொல்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. ஒன்றும் இல்லைங்க, அது ஓனரோட அம்மா வீட்டுக்கு, சாரி, எங்கள் அம்மா வீட்டுக்கு வா குமார், கொஞ்சம் லக்கேஜு மாமா அப்புறம் கத்தம்மா அப்புறம் என் சிஸ்டர் எல்லாம் ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படின்ட்டு எங்கிட்ட வந்து உட்கார வச்சுட்டாரு. உட்கார வச்சு மணி 12:30 மணி ஆகுது. அதாவது இப்போ ஒரு 10:45 அந்த மாதிரி டைமில் வந்தேன். 12:30 மணி ஆகுது, இன்னும் வரல. ஓனர் தம்பி என்ன பண்ணிட்டாரு, இருக்கிற லக்கேஜ்லாம் அந்த காரில் தூக்கி போட்டுன்னு அவர் போர்டிங் பாஸ் போட போயிட்டார். இப்போ நான் வந்து வெயிட் பண்ணியிருக்கிறேன். மேடத்தோட சாரி ஓனரோட அம்மாவும் வீட்டு பணிப்பெண்ணும் அப்புறம் வந்து ஓனரோட சிஸ்டரும் வந்துட்டாங்கன்னா அவங்களை இட்டுன்னு போய் குவைத் ஏர்வேஸில் விடணும். குளிக்காமல் கிளிக்காமல் அப்படியே உக்காந்து கிடக்குறேன். இதில் காரு கழுவிட்டு அந்த ரூமெல்லாம் கழுவிந்தாரு வேர்வை வந்துச்சாங்காட்டி அது ஒரு மாதிரியாக ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்குது. எப்போ வருவாங்களோ என்ன கன்றவே ஒன்றும் புரியல, பார்க்கலாம். இப்போ தான் ஏர்போர்ட்டில் இட்டுன்னு வந்து விட்டேன். ஆனால் ஓனர் அவங்க தம்பி போக வேணாம் அப்படின்ட்டார், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண அப்படின்ட்டாரு. கூட இருக்கிற டிரைவர் போயிட்டார், என்னை மட்டும் உட்கார வச்சிட்டாரு. ஓனரோட அம்மா ஒரே ஒரு வாழைப்பழம் கொடுத்துட்டு போயிருக்காங்க, இது சாப்பிடு குமார். அப்புறம் வந்து ஒரு லூஸ் தினார் காசும் கொடுத்தாங்க, இந்த குமார் பெப்சி எதனா ஜூஸ் எதனா சாப்பிடுன்ட்டு. இதான் லாபம். ஃபஸ்ட்டு வாழைப்பழம் சாப்பிடுவோம். இந்த வாழைப்பழம் பார்த்தா சாப்பிட கூட தோணலை, ரொம்ப பழுத்துட்டு இருக்குது. உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், செம பசி எனக்கு. போகும்போதே லூலுல போய் எதனா வாங்கிட்டு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு வாழைப்பழம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. என்னை எதுக்கு வெயிட் பண்ண வைக்கிறாங்கன்னு தெரில. இப்போ வந்து போர்டிங்லாம் வந்து அங்கே தான் நடக்கும். ஆனால் நான் வந்து முன்னாடி பார்க் பண்ணிக்கிறேன். அதாவது ஃப்ளைட்டு நிற்கிறதுக்கு போகிறதெல்லாம் அந்த பக்கம் தான். நான் அதுக்கு முன்னாடியே வந்து இங்கேயும் வந்து போர்டிங் பண்ணுவாங்க. இங்கே போர்டிங் பண்ணி அதை தெரிஞ்சு பார்த்தீங்களா, இந்த வழியில் அங்கே போவாங்க. இருந்தாலும் நான் இங்கே நிப்பாட்டி வச்சுக்கிறேன்னா இங்கே தான் வந்து போலீஸ் இல்லை. பாவம் எத்தனை மணிக்கு என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு வீட்டுக்கு போய் குளிப்போம். ஓனரோட அம்மாவை விட்டுது வந்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷானேன். அப்படியே சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். சாப்பிட்ட உடனே மேடம் சபா சாலம் இட்டுன்னு போயிட்டாங்க. அப்படியே சபா சாலம்லேருந்து அவனி சீட்டுன்னு வந்து இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஹவர்ஸ் வெளியே தான் ட்ராவலிங். முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, சுத்தமாக சார்ஜர் இல்லாமல்.
சுவிட்ச் ஆஃப் ஆன ஃபோனை வச்சுக்கின்னு அப்புறம் கரெக்டாக மேடம் இறங்கி போகும்போது சொல்லிட்டேன் நான், மாமா சார்ஜர் இல்லை, நான் இங்கே தான் பார்க் பண்ணியிருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன் சொன்னோன்னே திருப்பி அந்த இது முடிச்சுட்டு வந்தாங்க. அவனீசும் அதே மாதிரி தான், மாமா இங்கே தான் நான் பார்க் பண்ண இருப்பேன், திருப்பி அங்கே முடிச்சுட்டு வாங்கணுன்னா அதேமாதிரி வந்தாங்க. இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வந்து சார்ஜர் போட்டு ஒரு 10% தான் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக வீடியோ எதுவும் எடுக்கல இல்லையா, அதால் கடைக்கு போய் ப்ரெட்டு முட்டை வாங்கிட்டு வந்து ஒரு ப்ரெட்டு கொத்து மாரி, ப்ரெட்டு முட்டை கொத்து மாரி செஞ்சு சாப்பிட்லாம், அது ஒரு வீடியோவாக இது பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. ப்ரெட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டு அப்படியே லைட்டாக தீயறது தெரியுது பாருங்கள். இதுமாரி கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி ஒரு 6 ப்ரெட்டு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகா. நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டால் கொஞ்சம் டக்குன்னு வதங்கிடும். தக்காளி ஓரளவுக்கு வெந்திருக்குது. இது வந்து குழ குழன்னு வேகக்கூடாது தக்காளி, ஏன்னா முக்கியமான ரீசன் ஒன்று இருக்குது, நான் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 4 முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் இதில் ஊற்றிக்கலாம். இந்த 4 முட்டையும் ஊற்றிக்கலாம். 4 முட்டை ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு கிண்டு. இது கூட அந்த ப்ரெட்டு வந்து இது பண்ணி வச்சுருக்கேன், சூடு பண்ணி பிச்சு போட்டு வச்சுருக்கேன். அது என்னடா இதை அரைக்குறையாக செய்யணும்னு பார்க்குறீங்களா, இதில் விஷயம் இருக்குது. இப்போ இது எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாகிற வரைக்கும் நல்லா கிண்டணும், இது பண்ணணும், தூளாக்கணும். உங்களுக்கு சொல்கிற விஷயம் லாஸ்ட்டில் சொல்கிறேன் எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ இது எல்லாம் கிண்டி நல்லா பொடி பொடியாக ஆகலாமா? சரி, சாரிங்க, கேமரா எங்கேயோ போகுது. சரி, இது நல்லா பொடி பொடியாக ஆக்கிட்டு அப்புறம் வரேன், லைனுக்கு வரேன். இப்போவே தெரியும் எப்படி வருதுன்னு. இது நல்லா அப்படியே பொடி பொடியாக ஆக்கணும். அது முட்டை வேக வேக அந்த பொடி மாசு கொத்து பரோட்டா மாரி வந்துடும். ரெடி ஆகுதாங்க நம்ம ப்ரெட் கொத்து. இப்போ தெரியுதா நான் எதுக்கு அந்த முட்டை அரை வேக்காடாக இருக்கும்போது போட்டேன்னு? ஏன்னா நம்மக்கிட்ட வந்து கிரேவி கிடையாது. அதனால் அந்த முட்டை அரை வேக்காடாக இருக்கும்போது போட்டால் அந்த கிரேவி கண்டென்ஸ்டர்ஸுக்கு, ஐயோ இங்கிலீஷ் வரல, அந்த கிரேவி ஊற்றினா போல் ஆகிடும். இப்போ இது நல்லா அப்படியே நல்லா நல்லா பொரி வச்சு எடுத்தால் கொத்து ரெடி. சும்மா கொஞ்சம் போல் பூண்டு தூள், அப்புறம் கொஞ்சம் போல் தனியாத்தூள், கொஞ்சம் போல் மிளகாத்தூள். இதெல்லாம் எதுக்கு போடுறேன்னு கேட்டால் எனக்கே தெரில, ஆனால் இருக்குதுன்னு போடுறேன். நல்லா கிண்டுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரெட் கொத்து ரெடி. நல்லா இருக்கா பார்க்க? சூப்பராக இருக்கும். சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அடிப்பொலி டேஸ்ட்டு. உண்மையாக சொல்கிறேன். கொத்து பரோட்டா என்னங்க கொத்து பரோட்டா, இது சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும் உங்களுக்கு. அம்மா அருமையாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், பேசினே சாப்பிட்டா கண்டிப்பாக சாப்பிட முடியாது. பொறுமையாக சாப்பிட்டு தூங்குவோம். நாளைக்கு வீட்டில் சந்திப்போம். உண்மையாக சொல்கிறேன், தரமாக இருக்குது, அப்படி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் என்னன்னா இன்னும் சிக்கன் அதுமாரி எதனா ஒரு சிக்கன் கிரேவி எதனா போட்டிருந்தா செம டேஸ்ட்டாக இருந்திருக்கும். Bye, thank you.